ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற வியாழக்கிழமை அன்று பிரதோஷம் வருது. இந்த நேரத்தில் இந்த நாளில் சிவன் கோயிலுக்கு நம்ம செய்யக்கூடிய தானம் நம் வாழ்க்கையை மாற்றியமைக்கும். குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில பிரதோஷ நாளில் நம்ம இறைவனை தரிசிச்சோன்னா நமக்கு குரு அருள் கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை நமக்கு அதிகரிக்கும். இந்த நாளில் சிவன் கோயிலில் நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜையில் நம்ம போய் கலந்துக்கிட்டோம்னா நம்முடைய துன்பங்கள் நீங்கி கஷ்டங்கள் காணாமல் போகும், தோஷங்கள் தீரும், திருமண தடை விலகி மாங்கல்ய பலன் கிடைக்கும். இந்த குருவார பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை வழிபடுறதோட தட்சிணாமூர்த்தியை நம்ம வழிபட்டோம்னா நன்மைகள் கிடைக்கும். தயிர் சாதம் அந்த நாளில் நம்ம தானம் செய்யறது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீக்கி நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பிரதோஷ காலங்கிறது சிவ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நேரம். மாதந்தோறும் தேய்பிறை வளர்பிறை திரையோதசி திதியில் சிவன் கோயிலுக்கு பிரதோஷ வழிபாட்டில் நம்ம கலந்துக்கணும். சிவன் சிவன் கோயிலில் வந்து மாலை நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ளான நேரத்தை பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் சிவன் கோயிலில் நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். இந்த நேரத்தில் சிவபெருமானை வணங்கி நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் தீரும். மற்ற நாட்களில் நம்ம ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் கூட நம்மை விட்டு விலகும். சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் போல் அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடக்கும். நந்தி தேவரோட தீப ஆராதனைக்கு அப்புறமா மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீப ஆராதனையை நந்தியோட இரண்டு கொம்புகளுக்கு இடையே போயிட்டு நம்ம பார்த்து தரிசனம் செய்யணும். அப்படி தரிசனம் செய்து நம்ம தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நமக்கு நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது நம் முன்னோர்களோட நம்பிக்கை. நாமும் அதன்படி செய்யறது நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும். சிவபெருமானுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர், பஞ்சாமிர்தம் இதால் அபிஷேகம் நடந்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலரால் அர்ச்சனை செஞ்சு அதுக்கப்புறம் தீபதூபம்லாம் காட்டுவாங்க. உங்களால் முடிந்த அபிஷேகத்துக்கு எந்த ஒரு பொருள் உங்களால் முடியுதோ அதை நீங்கள் அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை உன் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். நவ கிரகங்களில் சுபகிரகம்னு சொல்லப்படுறது வந்து குரு பகவான். குருவருள் இருந்தால் தான் நமக்கு திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். குரு பார்க்க கோடி நன்மைங்கிறது ஜோதிட பழமொழி. அந்த நாளில் நம்ம தும்பை பூ மாலை கொண்டு பிரதோஷ தினத்தன்று சிவனை வந்து வணங்கணும் அப்படின்னாக்கா சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் பிரம்மஹத்தி தோஷமும் விலகுங்கிறது நம்பிக்கை. அதே போல் குரு திசை நடக்கிறவங்க, குரு புத்தி, குருவை லக்னாதிபதியாக கொண்டவங்க, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க, தனுசு மீன ராசிக்காரங்க சிவன் கோயிலில் வியாழக்கிழமை நட வியாழக்கிழமையில நடக்கக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டால் கலந்துக்கிட்டு சிவனை வழிபாடு செஞ்சாக்கா அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித துன்பங்களும் நீங்கும். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போய் நந்திக்கு அபிஷேக பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுத்து இறைவனை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. தோஷங்கள் எல்லாமே விலகும். தினமுமே பகலும் இரவும் சந்திக்கின்ற அந்த சந்தியா காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு முப்பது வரை உள்ள காலம் பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானை தரிசனம் செஞ்சோன்னா நமக்கு கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமையில நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா நம்முடைய துன்பங்கள் நீங்கி கஷ்டங்கள் காணாமல் போகும். பிரதோஷ காலத்தில் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க பல நன்மைகள் நமக்கு ஏற்படும். பால் வாங்கி தந்தோம்னா நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் வாங்கி தந்தோம்னா தன லாபம் வளங்கள் கிடைக்கும். தேன் வாங்கி கொடுத்தோம்னா குரல் வளம் இனிமையாக இருக்கும். பழங்கள் வாங்கி தந்தோம்னாக்கா விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் வந்து நம்ம வாங்கி தந்தோம் அப்படின்னாக்கா பஞ்சாமிர்தம் வந்து அபிஷேகத்துக்கு செஞ்சு கொடுத்தோன்னா செல்வம் பெருகும். நெய் வாங்கி கொடுத்தாக்கா முக்தி பேர் கிடைக்கும். இளநீர் கொடு வாங்கி கொடுத்தோன்னா நல்ல மக்கட் பேர் கிடைக்கும். எண்ணெய் வாங்கி தந்தோம் அப்படின்னாக்கா சுகமான வாழ் வாழ்வு நமக்கு ஏற்படும். சர்க்கரை வந்து நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது எதிர்ப்புகள் மறையும். சந்தனம் வாங்கி கொடுத்தோன்னா சிறப்பான சக்திகள் நமக்கு கிடைக்கும். மலர்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா தெய்வ தரிசனம் நமக்கு கிடைக்கும். குரு பகவான் அருள் நமக்கு குரு பகவான் அருள்பாலிக்கக்கூடிய ஆலயங்களுக்கும் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இந்த பிரதோஷ வேலையில் நீங்கள் போயிட்டு வரலாம். ஆலங்குடி, திருச்செந்தூர், பாடி, தென்திட்ட குரு பகவான் ஆலயங்களில் குருவார பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும். அந்த நாளில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நீங்கள் அதில் கலந்துக்கோங்க. குருவாரமான அந்த நாளில் தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள் வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியை தரிசனம் வ தரிசனம் செய்கிறது நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும். அதே போல் குபேரருக்கும் உகந்த நாள் தான் இந்த வியாழக்கிழமைங்கிறது. அந்த நாள்லையும் நீங்கள் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுறீங்களா, அதோடு சேர்த்து பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றுங்க. ஒரு தாம்பாளம் வைத்து அதில் திருநீர் போட்டு திருநீர் பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் வைத்து அதில் வந்து நெய் ஊற்றி சன் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. வில்வ இலை வை அந்த தீபத்துக்கு வில்வ இலை வைங்க. ஒரு கிளாஸ் பால் வந்து வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா தண்ணீராவது நீங்கள் தீபம் ஏற்றுனா வைக்கணும். இந்த மாதிரி செய் இந்த ஒரு தீபம் வந்து அந்த பிரதோஷ வேளையில் நம்ம வீட்டில் ஏ ஏற்றும் பொழுது நமக்கு நம்முடைய அனைத்து கஷ்டமும் நீங்கும். எப்பொழுதுமே பிரதோஷம் வேளையில் இதை வந்து நம்ம தவறாமல் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்கள் நீங்கும். எவ்வளோ மோசமான நமக்கு தலையெழுத்தாக இருந்தாலும் சரிங்க, நம்ம pradosham viratham இருந்து நம்ம அந்த வழிபாட்டிலெல்லாம் நம்ம கலந்துக்கும் பொழுது சிவபெருமான் நமக்கு நல்ல ஒரு வழியை காட்டுவாங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் அருளை வழங்கிய த சிவபெருமானோட நாளில் சிவபெருமானோட அந்த பிரதோஷமானது குபேரருக்கு உகந்த அந்த ஒரு வியாழக்கிழமையில வருவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று.
நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே அதிகப்படியான செல்வத்தை வழங்கின நம்முடைய இறைவன் ஈசன் நமக்கும் வந்து நல்ல வழியை நிச்சயமாக காட்டுவாங்க. பண விஷயத்தில் கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் பிரதோஷ நாளில் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. வீட்லேயும் இந்த தீபம் ஏற்றுங்க. இல்லை எங்களால் இந்த தீபம் ஏற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா ஒரு தீபமாவது சிவன் கோயிலை ஏற்றிட்டு அங்கே நடக்கக்கூடிய அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. சிவபெருமான மனசார வேண்டிக்கோங்க. ஓம் நம சிவாய சொல்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும். அதனால் ஓம் நம சிவாய உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. வீட்டில் அந்த பிரதோஷ வேலையில் நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபம் இருக்கு இல்லையா, அந்த தீபம் ஏற்றி முடித்ததும் அது தானாகவே மலையேறட்டும். அதுக்கப்புறம் அந்த வில்வ இலையும் கொஞ்சம் அந்த திருநீரை வந்து நீங்கள் டெய்லியுமே திருநீர் இட்டுக்கிற அந்த பாக்ஸில் கொட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு அந்த விபூதியையும் அந்த வில்வ இலையும் ஒரு மஞ்சள் துணி அல்லது நல்ல ஒரு காட்டன் துணி, வெள்ளை துணியில் முடிஞ்சு நிலைவாசலுக்கு மேலே வைங்க. எப்பொழுதும் நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் போனாலும் சரி, அது உங்களுக்கு பாதுகாவலாக இருக்கும். நம்ம வீட்டிற்கே அது பாதுகாவலாக இருக்கும். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இந்த மாதிரி செஞ்சு வைங்க. அடுத்த பிரதோஷத்துக்கு அதை எடுத்து ஓடுற தண்ணியில் இல்லை கால்படாத அந்த செடி கொடிக்கு அடியில் போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் இதை செய்யலாம். உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுனா நீங்கள் இதை போட செய்யுங்க. கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா அங்கே கொடுக்கக்கூடிய அங்கே அர்ச்சகர்கிட்ட கேளுங்க, ஒரு வில்வையும் எனக்கு திருநீரையும் தாங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்தும் நீங்கள் ஒரு முடிச்சியாக வந்து வெள்ளை துணியோ மஞ்சள் துணியோ கட்டி நீங்கள் நிலைவாசல் மேலே சின்னதாக வச்சா போதும், பெரிய மூட்டையாக கட்டணும் இல்லை, சின்ன முடிச்சு அதை மேலே வைங்க. அதுவே நம்ம வீட்டிற்கு தேவையில்லாத கண் திருஷ்டி, தேவையில்லாத ஒரு கெட்ட சக்தி வருவதையும் தவிர்க்கும். நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் வெளியேற்றும். ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த முடிச்சு. உங்களால் முடிந்தால் நீங்கள் இதையுமே நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஆனால் கட்டாயம் வந்து பிரதோஷ வேலையில் உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னாக்கா, வேலை இல்லை நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்கன்னா போயிட்டு வாங்க. ரொம்ப எமர்ஜென்சி எங்களுக்கு வேலை இருக்குன்னா மனசார இருந்த இடத்துல நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் மனசார அந்த பிரதோஷ வேலை நாலு முப்பதுலேருந்து ஆறு ஆறு மணிக்குள்ளார ஒரு அஞ்சு நிமிஷமாவது சிவபெருமான மனசார வேண்டிக்கோங்க. இருந்த இடத்துலையே ஓம் நம சிவாயா நீங்கள் சொல்லிக்கோங்க. எம்பெருமானை மனசார ஒரு ஐ ஒரு நிமிடம் நினைத்தாலும் நம்முடைய நமக்கு பாதுகாவலாக நிச்சயமாக அவங்க இருப்பாங்க. அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். நன்றி.